Welcome to master Key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காருண்யா ப்ளஸில் நம்ம சொன்ன மாதிரி நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 0 கொஞ்சம் மேட்ச் ஆகிருந்து ஓரளவுக்கு மேட்சாகவே இருந்துச்சு. நம்ம இதுக்கு மேலே வந்து காருண்யா ப்ளஸில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு இன்றைக்கி எதுவுமே டெப்த்தாக எடுக்கலைங்கிறத நமக்கு உறுதியாக சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேற்று கொடுக்கப்பட்ட ட்ரா நம்பர்லேருந்து எந்த நம்பருமே டெப்த்தாக எடுக்கல, ட்ரையல் நம்பர்லேருந்து எந்த நம்பரும் எடுக்கல. நேற்று வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 663 6ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்து வந்துருச்சு. இதில் நமக்கு எதிர்பார்க்காத நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கல. ஆனால் 0 எதிர்பார்த்தோம். 5 0ங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா கண்டிப்பாக வரும். அப்போ நமக்கு 0 6 0ங்கிறது ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. அது நல்ல வின்னிங் தான். அதாவது அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ஏ போர்டு நம்ம கணக்கில் வைக்கல. 1ஆம் நம்பருங்கிறது கணக்கில் வரல. ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வந்து நேற்று 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதனால் நம்ம அது கணக்கிலே வரல. ஆனால் எனக்கு 6ஆம் நம்பர் 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரெண்டும் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றே கூட நம்ம சொன்னோம் சி போர்டில் கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக போகுது. ஏன்னா 3 போர்டும் பெண்டிங் நம்பரை விட மாட்டாங்க, கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி எடுத்துட்டாங்க. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானம் வராது. நம்ம ஏன்னா போன வாரத்தில் நம்ம நிறைய எடுத்துட்டோம். ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் தொடர்ச்சியாக ஆடிட்டு வந்தாங்க, அதை நம்ம வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு இந்த வாட்டி 6ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஒரு நம்பர் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யா ப்ளஸ் இல்லைன்னு நமக்கு சூப்பராகவே வரும். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு போன வாரம் ஆடினாங்களே சொர்ண கேரளா 913ன்னு ஆடினாங்க இல்லையா? 913 தான் போன வாரம் ஆடினாங்க சொர்ண கேரளா. அதே மாதிரி ஆடினாங்கன்னா மறுபடியும் அதே மெத்தட் நான் தான் சொன்னாலே போன வாரமே என்ன சொன்னேன், சொர்ண கேரளா கொஞ்சம் கவனமாக பாருங்கள், தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான நம்பர்கள் ஆடுவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அடுத்து நமக்கு மறுபடியும் இங்கே வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன சொல்ல போகிறோம், மறுபடியும் வெள்ளிக்கிழமை, மறுபடியும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஆரம்பித்து வெள்ளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை. சரிங்களா? இந்த 3 ட்ராவுமே ஒரே மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னா என்ன வருது? ஏன்னா தொடர்ந்து நான் காமிச்சிட்டே வரேன் உங்களுக்கு. போன வாரத்துக்கு முந்தின வாரமே நம்ம என்ன சொன்னோம், 935 935ன்னு கொண்டு வந்தோமா, அதுக்கு மேலே 900 அந்த நம்பர் கொண்டு வந்தோமா. அடுத்து பாருங்கள், அடுத்து நமக்கு வந்து இதில் வந்து 887, 913, 982, 692. சரிங்களா? அதே மாதிரி 292 வரைக்கும் நமக்கு ஆடினாங்க. 282 வரைக்கும் ஒரே மாதிரியான நம்பர்கள் நமக்கு மேட்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆடப்பட்ட நம்ம 3 நம்பர் பாருங்கள், 137, 451, 160 டோட்டலாக மாறி இருக்கா. அடுத்து பாருங்கள், இது இந்த ஒரு 3 ட்ரா பாருங்கள். அடுத்து வந்து சொர்ண கேரளாவா, அதுக்கப்புறம் வந்து காருண்யாவா, அதுக்கப்புறம் வந்து சமுருதினா, அதுக்கப்புறம் வந்து பாக்கியதாரா. இந்த 3 4 ட்ராவும் பாருங்கள், அது வித்தியாசமாக ஆடுவாங்க பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசம்னா போன மாதம் 9ஆம் மாதத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்துட்டு வர விஷயம் என்னென்னா, ஒரு 3 ட்ரா ஒரு மாதிரி, 3 4 ட்ரா ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த மாதிரி தான் நான் கணக்கு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நமக்கு என்னென்ன நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து இன்றைக்கி ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஆல் போர்டில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சில நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 530ங்கிற நம்பர் தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது 530 பேஸை வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 160 அவ்வளோதான், 164லாம் இல்லை, 160 வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் சொர்ண கேரளாவில் 913 913. சரிங்களா? அதுலேயும் வந்து 3 0 வந்துருச்சு, இதுலேயும் 0 வந்துருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு இன்றைக்கி நான் அடிக்க போகிற ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24வது ட்ரா. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் அது ட்ரையல் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு நாளைக்கு எஸ்கே உடைய நமக்கு என்ன வர வாய்ப்பு இருக்குன்னா 24வது ட்ரா. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர் தான் இருக்குது, ரொம்ப நம்ம கணக்கில் வரல. ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் நாளைக்கு ஏ போர்டு வந்து எனக்கு பெஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையோ 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தொடர்ச்சியாக 7ஆம் நம்பர் தான் கொடுக்க போகிறாங்க. இந்த 3 ட்ராவுமே எனக்கு யாரும் வரக்கூடிய நம்பர் அடுத்த 3 ட்ராவுமே 7ஆம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த 3 ட்ராவுமே 7ஆம் நம்பர் வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா சி போர்டில் மட்டும்தான் நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இப்போ 3 2 போர்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலையும் 7ஆம் நம்பர் நமக்கு எங்கே ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு. அதே மாதிரி பி போர்ட்லேயும் ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அப்போ நம்ம மறுபடியும் 7ஆம் நம்பரை திரும்ப நமக்கு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 7ஆம் நம்பர் கொண்டு வந்து 7ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 1க்கு 7 ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் என்ன கணக்கில் கொண்டு வரேன்னா 4 0 1 7 வந்திருக்கா. எனக்கு 4 1 7ன்னு வந்து அதுக்கப்புறம் கூட 0 வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இது கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்கலாம். ஏன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க 7 நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 7 நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 7 அல்லது 5 இந்த 2 நம்பருமே அசால்ட்டாக உட்காரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். 7 அல்லது 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முழுக்க முழுக்க லக்கா பேச வச்சு தான் விளையாடுறோம். பட் இருந்தாலும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சொர்ண எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன தெரியுமா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக நம்ம கெஸிங் போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் வந்ததுலேயே நமக்கு இந்த காருண்யா ப்ளஸ் மட்டும் தான் நமக்கு சொதப்புமே தவிர மற்றபடி எந்த நம்பருமே சொதப்பாது. கவலையப்படாதீங்க. நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம தான் இப்போ நம்முடைய வீக்னஸே வந்து என்னென்னா இந்த சொர்ண இதுதான் காருண்யா ப்ளஸ் தான். காருண்யா ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் எடுக்கவே முடியாது. ஏன்னா இது வரைக்கும் ஆடின ஆட்டம் பாருங்கள், எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு ஆட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பயுமே வந்து காருண்யா போன வாரம் ஆடினதுக்கு இந்த வாரம் ஆனதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. போன வாரம் வேறு மாதிரி ஆடினாங்க, இந்த வாரம் வேறு மாதிரி ஆடிட்டாங்க. ஒரு ட்ரா கூட ஒரு மாதிரி நமக்கு வரவே வராது காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நாம அப்படி சொல்கிறோம், சரியா? காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. சரி, அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர். நீங்கள் ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு செட் ஆகாமல் போகுது அப்படின்னா அது காருண்யா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், சரிங்களா? நம்ம ரொம்ப நேரம் உட்காந்து ரிஸ்க் எடுத்து ஒரு நம்பர் கொண்டு வரோம், கொண்டு வந்ததுக்கப்புறம் அது செட் ஆகலை அப்படின்னா அந்த நம்பர் எது நீங்கள் திரும்ப உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா அது காருண்யா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்போ ஆடினாலும் காருண்யா ப்ளஸ்ஸை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ப்ளே பண்ணுங்கள். அது ரொம்ப டஃப்பான ஒரு கேமாக தான் கொண்டு வருவாங்க எப்பயுமே. சரி, அதனால தான் சொல்கிறேன், வந்தால் முதல்ல டபுள்ஸ் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் அதுதான். அதே மாதிரி இப்போ வந்து இப்போ காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வச்சாங்களோ அதே நம்பர் திரும்ப வைக்கிறது தான் காருண்யா ப்ளஸ்னுடைய ஸ்பெஷல். அதனால சொல்கிறேன், அதே மாதிரி வச்சிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த மாதம் டோட்டலாக மாற்றிட்டாங்க இந்த வாரத்தில். இது அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே அடுத்த வாரம் மறுபடியும் மெயின்டைன் பண்ணுவாங்க. மறுபடியும் 6ஆம் நம்பர் கொண்டு வருவாங்க, 0 கொண்டு வருவாங்க, 7ஆம் நம்பர் ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு 1ஆம் நம்பர் கொண்டு வருவாங்க. தொடர்ச்சியாக மறுபடியும் வந்து ஒரு 4-5 ட்ரை. ஏன்னா போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 650ன்னு கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் திரும்ப கொடுத்து 7 6 1 5ன்னு கொடுத்துட்டாங்க, 6ன்னு கொடுத்துட்டாங்களா. அப்போ 6ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப 7ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் 7ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. மறுபடியும் திரும்ப 7 நம்பர் வந்துருச்சு. டோட்டலாகவே நமக்கு திரும்ப திரும்ப 7 நம்பர் கொடுத்தாங்க. அது மாதிரி இப்போ அடுத்த வாரம் ஆடுனாங்கன்னா நமக்கு 160லேருந்து ஏதாவது நம்பர் திரும்ப மேட்ச் பண்ணுவாங்க. அதுதான் வந்து காருண்யா ப்ளஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. டோட்டலாகவே இப்போ மாற்றிட்டாங்க. மறுபடியும் இந்த வாரம் அடுத்த வாரத்துலேருந்து 160லேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அடுத்த மாதம் வரைக்குமே. சரிங்க, அடுத்த 11வது மாதம் வரைக்குமே ஏதாவது ஒன்று மாற்றிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ப்ளஸ் 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க 6க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் வருதுன்னு பாருங்கள். 9 நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 9 நம்பர் தான் நாளைக்கு மேக்ஸிமம் வரும். என்னங்க வந்து பாருங்கள், 6 9 5 அதே தான் நானும் இங்கேயும் கொண்டு வரேன். இங்கேயும் அதான் மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 6 9 5 தான் எனக்கு இங்கேயும் திரும்ப 5 6 9 மாறுது. வேறு ஒன்றுமே இல்லை. ஒரே மாதிரி மெத்தட்ஸாக நான் நம்பர் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் பேசிக்காக இருக்குது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டுலையும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லையும் பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரியா? அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு எது வருதோ இல்லையாங்க, அந்த 726 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 75% அது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா கொடுங்க. நம்ம வந்து இப்போ பெர்சன்டேஜ் போட்டு எப்பயுமே சொல்ல மாட்டோம். அப்படி சொன்னால் அது கண்டிப்பாக வரும். சரியாப்பா? நம்மனா 7 7 2 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால தான் நான் முதல் ப்ரையாரிட்டி அது கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 7 5 அப்படிங்கிறத ஏ போர்ட்லையும், பி போர்டில் 2 9, சி போர்டில் 6. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். அதே மாதிரி சி போர்டில் எனக்கு 6ஆம் நம்பர் இல்லைன்னா 4ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். வேறு எதுவும் வாங்க போகவே வேண்டாம். ஏன்னா இதுக்குள்ளேயே நமக்கு அதிகப்படியாக வரக்கூடிய நம்பராக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 5 ஏ போர்ட்லையும், பி போர்டில் 2 9, சி போர்டில் 6 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வந்தால் 3ஆம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 0 வந்தாலே மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும். 0 வந்தால் 4 நம்பர் வந்துடும். 2 இங்கே பாருங்கள் வந்திருக்கா. அது மாதிரி மேட்ச் ஆயிரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கும் 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த 2 நம்பருக்குமே அதாவது 0 மேக்ஸிமம் வந்துச்சுன்னா 6 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 6ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா 2 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 1ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துருச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும் அந்த இடத்துல பெரிய நம்பர் 7 அல்லது 5. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். மேலே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, 1ஆம் நம்பருக்கு 7 நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் வரும், வேறு எதுவும் வராது. சரி, அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா போன வாரம் சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 913 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. சரியா? 913 கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 222ன்னு கொடுத்தாங்க. இப்போ நான் இதுலேருந்து உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுதான் ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? அவங்க வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ரீசெண்டில் என்ன நம்பர் வர வேண்டியது இருக்கோ அதை பேஸ் பண்ணுவாங்க. அது போக போன வாரம் இன்றைக்கி அடிக்காங்களா, இன்றைக்கி அடித்தாங்களா, இந்த மாதிரி நம்பர் என்ன அடிச்சிருக்காங்களோ அதை பேஸை வச்சு கொடுப்பாங்க. வேறு ஒன்றும் இல்லை, கணக்கில் என்ன வருதோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வைக்கலாம். சரி? ஆனால் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சொர்ண கேரளாவுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காருண்யா இருக்குது. காருண்யாவில் வந்து மறுபடியும் நமக்கு இந்த 160 இப்போ படிக்க போகிற ரிசல்ட்டை மறுபடியும் ரிப்பீட்டட் நம்பராக நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக நமக்கு காருண்யா, சொர்ண கேரளா, அதுக்கப்புறம் காருண்யா, காருண்யாக்கு அப்புறம் சம்ருதீன், சம்ருதீனுக்கு அப்புறம் பாக்யதரா, இந்த 3 நம்பருமே 3 ட்ராவுமே நமக்கு அசால்ட்டாக என்ன பண்ணுவாங்க, ஒரே மாதிரியான ரிசல்ட்டை கட்டாயமாக வைப்பாங்க. போன வாரமும் நம்ம கொடுத்தோம், ப்ரூஃபோட கொடுத்தோம், அது நமக்கு வந்துருந்துச்சு. அதுக்கு முதல் வாரமும் ப்ரூஃபோட கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியாக நமக்கு இதோட ரெண்டாவது வாரம் போயிட்டுருக்கு, மூணாவது வாரம் போயிட்டுருக்கு. மூணாவது வாரமும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் கண்டிப்பாக இது மாதிரி திரும்ப ஆடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வாரமும் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொர்ண கேரளாவில் சொர்ண கேரளா ஃபஸ்ட்டு ஆடுவாங்க. அதுக்கப்புறம் காருண்யா, காருண்யாக்கு அப்புறம் சம்ருதீன், சம்ருதீனுக்கு அப்புறம் பாக்யதரா. அந்த தொடர்ச்சி அந்த 3 நம்பர் 3 பேருமே ஒரே மாதிரியான ரிசல்ட்டை பேச வைப்பாங்க. கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது எனக்கு கஷ்டம். அதே மாதிரி நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4ஆம் நம்பர் வரும், கட்டாயமாக வரும். இதை தாண்டி வந்தால் 3ஆம் நம்பர் வரும். இதுக்குள்ளே வந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது 100% எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த குறிப்பாக அந்த 726 அப்படிங்கிறது நமக்கு ஒரு 75% வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கும்.